வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது குலதெய்வம் எப்பொழுது நம் குறைகளை செவி சாய்த்து கேட்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் அது எப்போ வந்து அது நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. குலதெய்வம் பற்றிய பல்வேறு விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த குலதெய்வம் நம்மை விட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வத்தை விட்டுட்டு நீங்கள் வேறு ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற குடும்பமாக இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் எந்த நேரத்தில் நம்முடைய குறைகளை போக்குவதற்கு அது தயாராக இருக்கும் என்பதற்கு நம்முடைய ஜோதிடத்தில் சில சூட்சமங்கள் இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நான் பேச போகிறேன். ஒரு சிலர் என்ன நினச்சிக்கிறீங்க, இந்த குலதெய்வம் என்பது நம்முடைய குலம் ஜாதியை வளர்க்கறதுக்கான தெய்வம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட்ஸில் எனக்கு எழுதியிருந்தாங்க. நம்முடைய அப்பா, அப்பாவுக்கு அப்பா, தாத்தா அவர்கள் எவ்வாறு இருந்தார்களோ அதே மாதிரி தான் நாமும் இன்றும் என்றும் இருப்போம். நம்முடைய வாழ்க்கை முறை, நம்ம போட்டிருக்க உடை இதெல்லாம் மாறி இருக்கலாம். ஆனால் நம்முடைய ஜீன் இருக்கு இல்லையா, அந்த ஜீன் வந்து என்றைக்குமே மாறாது. அடுத்தவர்களை மாதிரி நம்மளால் மாறவே முடியாது. நம்முடைய தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா இவர்களை ஒத்து தான் நாம் இருக்க முடியும். நம்முடைய உருவம், பேச்சு, நம்முடைய முகம், நிறம் எல்லாமே நம்முடைய பரம்பரையை சார்ந்து தான் இருக்கும். அதனால்தான் இந்த குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வம் நம்மை விட்டு போயிருந்தால் அது என்ன மாதிரி கிரக அமைப்பு அப்படிங்கிறதுல நிறைய இருக்குது. அதை பற்றி இந்த வகுப்பில் நான் சொல்ல போகிறதில்ல. உங்களுடைய குலதெய்வம் பரம்பரையாக வழிபட்ட தெய்வம் உங்களை விட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை மறைஞ்சு போயிடுச்சு, இல்லை கோபமாக இருக்குது, சாபமாக இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனாலும் இந்த குலதெய்வத்திற்கு ஒரு சில நாட்கள் நம்முடைய குறைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எல்லா நேரத்துலையுமே வந்து நாம் குலசாமி போய் கும்பிட்டா எல்லாத்தையுமே தராது. சில பேர் தொடர்ச்சியாக கோயிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த நல்ல விஷயமும் சுபகாரிய விஷயமும் வீட்டில் நடக்காது. நாங்களும் வருஷம் வருஷம் போய் சாமி கும்பிடுறோம், இந்த சாமி கண்ணை திறந்தே பார்க்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி புலம்புவாங்க. இந்த குலதெய்வம் நம்முடைய குறைகளை தீர்ப்பதற்கு சில நாட்கள் காது கொடுத்து கேட்கக்கூடிய சில நாட்கள்லாம் இருக்குது. அது எப்படி ஜாதகத்தில் கணிக்கணுன்றதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் இந்த ஜோதிட சூசகமான விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
குலதெய்வம் யாருன்னு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வமே தெரியாதவங்களா இருந்தாலும் இந்த ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கின்ற சூசகமான விஷயத்தை வச்சு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும், உங்களுடைய குறைகள் தீரும். ஜாதகத்தில் நாம் பார்க்க வேண்டியது ஒரே ஒரு கிரகத்தை மட்டும்தான் பார்க்கணும். இதுக்கு இந்த பரம்பரை, குலதெய்வம் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் சனியை தான் வச்சு கணிக்க முடியும். சனி உங்களுடைய ஜாதகத்தில் நீசம் இல்லை வர்க்கோத்தமம், ஆட்சி உச்சம் இல்லை மறைவு ஸ்தானங்கள் இப்படி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, திதி சூன்ய கிரகமாகவே இருந்தாலும் பரவாயில்லை, சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பாருங்க. சனி உங்களுக்கு வக்ரகதியில் இயங்குகிறாரா இல்லை நேர்கதியில் செல்லக்கூடிய சனியாக உங்கள் ஜாதகத்தில் இருக்காரான்னு முதல்ல பாருங்க. ஏன்னா ரெண்டு வகையில் வந்து சனி இயங்குவார். அதனால் இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சனி எப்படி இயங்குறாருன்னு பாருங்க. கோச்சாரத்தில் சனியும் வக்ர நிலையா இல்லை நேர்கதியான்னு பார்க்கணும். கோச்சாரம்னா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது, அது என்ன கோச்சாரன்ற மாதிரி கூட கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. இந்த கோச்சாரம் என்பது இப்போ வானவியலில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கு, அது ஆட்சியா உச்சம் பெற்று இருக்கா, கிரகங்களுடைய நிலை என்ன, இன்னைக்கு தேதியில் இந்த ஒன்பது கோள்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் கோச்சாரம். உங்களுடைய ஜாதகத்தில் சனி நேர்கதியில் செல்லக்கூடியவராக இருந்தால் கோச்சாரத்திலும் அதே நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த டிகிரியில் உங்கள் ஜாதகத்தில் இருக்காருன்னு பாருங்கள். அதே டிகிரியில் கோச்சாரத்திலும் சனி வருகின்ற பொழுது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய குறைகள் தீர்க்கப்படும். இப்போ வக்கரகதியில் தான் என்னுடைய ஜாதகத்தில் சனி இயங்குறாரு அப்படின்னு சொன்னால் எப்போ பார்க்கணும்? கோச்சாரத்திலும் சனி வக்கரகதியில் இயங்குகின்ற பொழுது அதே டிகிரிக்கு இந்த சனி பெயர்ச்சி இருக்கு அப்படின்னு சொன்னால் கோச்சாரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற சனியும் வக்கரகதியில் இயங்கக்கூடிய இந்த கோச்சார சனியும் ஒரே டிகிரியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு குறைகள் தீர்க்கக்கூடிய காலமாக அமையும். ஒருவேளை நான் சொன்னது புரியல அப்படின்னு சொன்னாலும் நேரடியாகவே எப்படி கணிக்கலான்றதை இப்போ பார்க்கலாம்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த கட்டத்துல கோச்சாரம், அதாவது இன்னைக்கு தேதி பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு தேதியில சனி வந்து எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில இருக்காரு. கும்பராசியில வக்கரமாக இயங்கக்கூடிய சனியாக இருக்கின்றார். அவருடைய இன்னைக்கு தேதிப்படி இருக்கக்கூடிய டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று. இதுதான் வந்து சனியினுடைய டிகிரி இன்னைக்கு தேதியில. ஜாதகத்தை எடுத்துப்போம். இந்த ஜாதகத்துல ராசி கட்டம் இருக்கு. இந்த ராசி கட்டத்துல சனி வந்து எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப நான் உதாரணத்துக்கு ரிஷபத்துல நான் வந்து சனியை எழுதி வச்சிருக்கேன். இந்த சனி பகவான் வக்கர நிலையில் இயங்கக்கூடிய சனியாக ஒரு ஜாதகருக்கு இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு ஒரு டிகிரி இருக்கும். இந்த டிகிரியெல்லாம் நீங்க வந்து கணிச்சு தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இல்லை கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ல நீங்க போட்டு பார்க்க தெரியும் அப்படின்னு சொன்னாலும் நீங்க போட்டு பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சனி நிற்கக்கூடிய டிகிரி வந்து என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுபடி பார்க்குறப்போ இவருக்கு வந்து இப்போ இருபத்தி நாலு டிகிரியில வந்து சனி பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ராசி கட்டத்துக்கு மொத்தமே வந்து முப்பது டிகிரி தான் இருக்கு. அந்த முப்பது டிகிரியில இந்த ஜாதகருக்கு இருபத்தி நாலு டிகிரி வந்து அவருடைய ராசி கட்டத்துல சனி இருக்காரு, வக்கர கதியில் இயங்குகின்றார். இருபத்தி நாலு டிகிரி வருகின்ற பொழுது கோச்சாரத்துல இருபத்தி நாலு டிகிரி எப்போ வருதோ அப்பதான் வந்து இந்த ஜாதகருக்கு குலதெய்வம் அவருடைய குறைகளை கேட்கக்கூடிய காலம். இதை வந்து எந்த நாள் அப்படிங்கிறத நீங்க தொடர்ச்சியா போட்டு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேர்ல போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த டிகிரி அன்னைக்கு நம்மளால கோயிலுக்கு போனா நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய குறைகளை கேட்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்ப வக்கர கதி அப்படின்னு சொன்னாலே பின்னோக்கி தான் நகருவார் இல்லையா? அப்படின்னா இருபத்தி ஒண்ணு அப்படின்னா இந்த சனி வந்து எப்படி நகருவார்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது இருபது பத்தொம்போது அப்படின்னு நகர்ந்துட்டே போவாரு. ஆனா நமக்கு வந்து எத்தனாவது டிகிரி வேணும்? இருபத்தி நாலாவது டிகிரி வேணும். அப்படின்னா இந்த கோச்சாரத்துல இதுக்கு முன்னாடியே வந்து இந்த நாட்கள் வந்து முடிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து சனி வந்து இருபத்தோரு டிகிரில இருக்காரு. ஒருவேளை அந்த சனி பகவான் பதினெட்டு டிகிரில இருக்காரு அப்படின்னு சொன்னா இன்னும் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் அதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா சனி வந்து வக்கரகதி அப்படிங்கிறப்ப பின்னோக்கி தான் நகருவாரு. அதாவது இப்போ சனி வந்து இந்த ராசி கட்டத்துல பதினெட்டு டிகிரி அதுவும் வக்கரமா இருக்காரு அப்படின்னு சொன்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து எப்படி நகருவாரு? இருபது பத்தொம்போது பதினெட்டு நகர்ந்து வருவாரு. அப்போ இந்த ஜாதகருக்கு ஆஹ் இப்ப வரக்கூடிய நாட்களில் குலதெய்வ வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக அவருடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து போகும்.
இப்போ சனி வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். சரி, இப்போ ஒருவேளை யாருக்காவது இப்போ சனி வந்து நேர்கதியில் போகக்கூடிய இருபத்தோரு டிகிரியில் இருக்கக்கூடிய சனியாக இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ அவங்களுக்கு இப்போ கோச்சாரத்துலேயே அதே இருபத்தோரு டிகிரியில் தான் அந்த சனி வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொன்னால், இந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணால் உங்களுடைய குறைகள் தீருமான்னு கேட்டால் நிச்சயமாக தீராது. ஏன்னா சனி வந்து நேர்கதியில் போகக்கூடிய சனியாக உங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்காரு. சனி வந்து நேர்கதியில் போகக்கூடிய சனியாக உங்களுடைய ஜாதகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொன்னா, நீங்க எப்போ கோச்சாரத்திலும் அதே மாதிரி நேர்கதியில் செல்லக்கூடிய சனியாக இயங்குகிறாரோ அந்த நேரத்துல டிகிரி பார்த்து நீங்க கோயிலுக்கு போகணும். அதை விட்டுட்டு இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம் வக்ர காலம் அப்படிங்கிறதுனால வக்ர காலத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு என்பது சரியாக இருக்கும். கோச்சாரத்தில் சனி பகவான் வக்ரகதியா நேர்கதியான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ராசி கட்டத்தில் அதே டிகிரி வருகின்ற நாளில் சென்று குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களுடைய குறைகள் தீர்க்கக்கூடிய காலகட்டம். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சூட்சமமான நேரம். இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு டிகிரி, அதை வந்து இருபத்தோரு பாகை முப்பத்தோரு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய வழக்கு. இப்போ அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருபத்தோரு டிகிரியில் இருந்து அது இருக்கக்கூடிய கலைகள் வந்து மாறுபடலாம். இப்போ வந்து முப்பத்தி ஒன்று இல்லாமல் நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நான் நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த டிகிரி, அந்த பாகையை மட்டும்தான் பார்க்கணும். இருபத்தோரு டிகிரியில் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்து துல்லியமாக கணிச்சு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள், வம்பு வழக்கு, இல்லை குழந்தை இல்லாத பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வம் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எனக்கு குலதெய்வமே தெரியாது, ஆனால் சரியான டிகிரி நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ குலதெய்வமே தெரியாமல் எந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய வீட்டினுடைய வாசப்படி இருக்கு இல்லையா, வாசப்படி, அதுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி முதல்ல பன்னீர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அந்த வாசக்கதவை மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு ஒரு நிலைப்படி உயரத்துக்கு என்ன மாலை வேணுமோ, இந்த ஆண்டாள் மாலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மாலை இந்த மாலை வந்து அந்த வாசக்கதவுக்கு அந்த வாசப்படி நிலைப்படியை அப்படி சுற்றி வர மாதிரி ஒரு அழகான ஒரு நிலை மாலையை வாங்கிட்டு வந்து முதல்ல உங்களுடைய வாசப்படிக்கு போடுங்க. வீட்டு கதவுலையும் சரி, அதே மாதிரி உங்களுடைய அந்த நிலைப்படியில் ஏதாவது ஆணிகள்லாம் வச்சு அடிச்சிருந்தீங்கன்னா அதை முதல்ல எடுத்துருங்க. ஏன்னா குலதெய்வம் என்பதே உங்களுடைய நிலைப்படி, இந்த நிலைவாச கதவு தான். அதில் இருக்கக்கூடிய ஆணிகளை நீங்கள் முதல்ல எடுத்தாலே உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதனால் அந்த ஆணியெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி பன்னீரால் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நிலைவாச கதவுக்கு ரொம்ப அழகான அந்த நிலை மாலையை சாத்தி நல்ல கற்பூரம் எல்லாம் வச்சு நீங்கள் தீபம் தூபம் எல்லாம் வச்சு ரொம்ப அலங்காரமாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. நம்ம கோயிலுக்கு போய் தான் வந்து எல்லா விஷயத்தையும் சாதிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய குலதெய்வம் நம்மை காப்பதற்கு நம்முடைய வீட்டு கதவாகத்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த தீய சக்தியாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கதவை தாண்டி தான் உள்ளே வரணும். அந்த கதவை தாண்டி வர முடியவில்லை என்றால் அந்த பிரச்சனைகள் அந்த கதவுக்கு வெளியே நின்றுவிடும். வீட்டின் பூஜை அறையில் என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு குத்து விளக்கு குத்து விளக்க அஞ்சு முகமாக விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி வைங்க. அதுக்கப்புறம் வீட்டிலே சக்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு, குலதெய்வம் தெரியவில்லை என்றாலும் என்னுடைய குலதெய்வமே எனக்கு ஒரு நல்லதை செய், எனக்கு நிறைய குறைகள் இருக்குது, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்குது, இந்த பிரச்சனைகள் தீர்ந்து போகணும், குலதெய்வமே எங்களுக்கு சகாயம் செய் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. இந்த வழிபாடு நிச்சயமாக பலிக்கும். இந்த குலதெய்வம் உங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடு, குலதெய்வம் தெரியவில்லை என்றாலும் நீங்கள் வீட்டிலே வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லது செய்யும். உங்களுக்கு தான் குலதெய்வம் தெரியலையே தவிர குலதெய்வத்துக்கு நீங்கள் யாருன்னு தெரியும் இல்லையா? உங்களுடைய தாத்தா எள்ளு பாட்டன் கும்பிட்டதெல்லாம் எங்கே போச்சு? அந்த தெய்வம் உங்களுக்கு நிச்சயமாக அருள் தரும் நேரம் அதுதான். அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய இந்த டிகிரியும் வச்சு நீங்கள் சரியாக கணக்கு போட்டு நீங்கள் வீட்டிலும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்கள் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி நிச்சயமாக ஏற்படும். மீண்டும் நல்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.